வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் வழக்கறிஞர் திரு vanchinathan அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார். சார், இப்ப இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் அப்படின்னும் போது இதை வந்து மாநிலங்களை கலந்து ஆலோசிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். உங்களை போன்ற சட்ட வல்லுநர்களும் கூட இதற்கு எதிராக போராட்டம் நடத்துகிறீர்கள். என்ன காரணம் என்று மக்களுக்கு புரியல. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தண்டனைகள் கடுமையாக இருந்தாதான் குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அவர்களுக்கு கருத்து இருக்கு. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப இழுத்தடிக்கிறாங்க, கொஞ்சம் விரைவாக நீதி கிடைத்தால் நன்றாக இருக்கும், அதற்கு ஏற்றாற் போன்ற சட்டங்கள் இருந்தா நல்லா இருக்கும்னு மக்கள் நினைக்கிறாங்க. நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க? என்ன அடிப்படை காரணம் சொல்லுங்களேன்.
அதாவது இப்போ 3 புதிய சட்டங்கள் வந்திருக்குது. ஒன்று ஐபிசி, இந்திய தண்டனை சட்டம் என்பதற்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது குற்றவியல் நடைமுறை சட்டம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுக்கு பதிலாக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்னு இன்னொரு சட்டம், BNSSன்னு சொல்றாங்க. மூணாவது வந்து இந்திய சாட்சிய சட்டத்துக்கு பதிலாக பாரதிய சாட்சியா சட்டம், பாரதிய சாட்சியா சட்டம் அப்படின்னு வந்து கொண்டு வந்திருக்காங்க, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட். இந்த 3 சட்டங்களையும் இந்தியாவில் பாஜகவை தவிர அதன் கூட்டணி கட்சிகளை தவிர எல்லாரும் வந்து எதிர்க்கிறாங்க. பார் கவுன்சில் எதிர்த்திருக்கிறாங்க, இந்தியா முழுவதும் வழக்கறிஞர் சங்கங்கள் வந்து எதிர்த்திருக்கிறாங்க, அனைத்து அரசியல் கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. இப்போ எல்லாரும் எதிர்க்கிறாங்கன்னா அதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்ற கேள்வி. முதல்ல 3 சட்டங்களும் இந்தி சமஸ்கிருதத்துல பேர் வைக்கிறாங்க. அரசியல் சட்டத்துல ஆர்டிகல் 342ல சட்டங்களுக்கான பெயர் ஆங்கிலத்துல தான் இருக்கணும். இந்தி பேசாத மாநிலங்கள், நீங்க இப்ப நான் சொன்னது திருப்பி உங்களால சொல்ல முடியுமா? இப்ப நான் சொன்னேன்ல சட்டத்து பேரு, திருப்பி சொல்ல முடியுமா? இது கோர்ட்ல தமிழ்நாட்டுல எந்த நீதிபதியும் சொல்ல முடியாது, எந்த வழக்கறிஞர்னு சொல்ல முடியாது, எந்த மக்களும் சொல்ல முடியாது. ஏன் அப்படி வைக்கணுன்ற கேள்வி. இது பேர் தொடர்பா. ரெண்டாவது உள்ளடக்கம். அந்த சட்டத்தை வந்து நாங்கள் புதிய சட்டம் வந்து இந்திய சூழலுக்கு ஏற்ப கொண்டு வரோம், காலனிய ஆட்சிய சட்டங்கள்ல இருந்து விடுபட்டு இந்திய சூழலுக்கு நாங்கள் புது சட்டம் கொண்டு வரோம்னு சொல்றாங்க. இந்திய சூழலுக்கு புது சட்டத்துல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே உள்ள 3 சட்டங்கள்ல 80% அப்படியே எடுத்து இதுல போட்டிருக்காங்க. இடம் மாறி இருக்கு, செக்ஷன் மாறி இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி ஏற்கனவே பழைய சட்டத்தில் உள்ளதை அப்படியே எடுத்து தான் போட்டிருக்காங்களே ஒழிய வரி கூட அதுல மாத்தல, கட் அண்ட் பேஸ்ட் முழுக்க. இன்னொரு 20% வந்து சட்டத்தை வந்து கடுமையாக்கி இருக்கிறாங்க.
இப்ப யுஏபிஏ சட்டத்துல பயங்கரவாதம் அப்படின்றது குற்றம், அதுக்கு கடும் தண்டனை அப்படின்னு இருக்கு. இப்ப ஐபிசிலே வந்து இத பயங்கரவாதம் அப்படின்றத இங்கே வந்து டெரரிஸ்ட் ஆக்ட்னு சொல்லி ஐபிசிலே கொண்டு வராங்க. சாதாரண போலீஸ் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு மக்கள் மீது தினந்தோறும் ஐபிசில தான் மக்கள் மேல வழக்கு போடுறாங்க. அதுல வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றதான் பிரச்சனை. இது ஸ்பெசிஃபிக்கா ஒவ்வொன்றா நான் வந்து சொல்றேன். இப்ப முதல்ல இந்த சட்டம் புதிய சட்டம் ஒன்றும் கிடையாது. இதுல கிரிமினல் ரிஃபார்ம் கமிட்டி, கிரிமினல் சட்ட ரிஃபார்ம் கமிட்டி யாரும் இதுக்கு எந்த பரிந்துரையும் பண்ணல. சட்ட அமைச்சகம் கூட இந்த சட்டத்துக்கான டிராப்டை தயாரிக்கல. இவங்க ஹோம் மினிஸ்ட்ரியில இருந்து amitsha தலைமையிலான ஹோம் மினிஸ்ட்ரி தான் இதை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. வழக்கமா சட்ட கமிஷன், லா கமிஷன், மினிஸ்ட்ரி,
amitshaவுக்கு என்ன சட்டத்தை பத்தி தெரியும்?
அதுதான் தெரியல. அதனாலதான் இப்படி வந்திருக்கு. அதனாலதான் எல்லாரும் எதிர்க்கிறாங்க. எதிர்க்க வேண்டிய தேவையும் அவசியம் எங்க வருதுன்னா, நீங்க வந்து காவல்துறைக்கு அதிக அதிகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு துறை இருந்துகிட்டு அங்கிருந்து சட்டத்தை வந்து உருவாக்குனா இது எப்படி மக்கள் நலனுக்காக இருக்கும் அப்படின்றதான் பிரச்சனை. இப்ப சட்டம் உருவாகின முறை பிரச்சனை, அதற்கப்புறம் சொன்ன நோக்கம் உண்மை கிடையாது. மூணாவது, பாராளுமன்றத்துல நிறைவேற்றிய போது 146 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அதை வந்து நிறைவேற்றினாங்க. எந்த டிஸ்கஷனும் அது கிடையாது. இந்தியா முழுவதும் பல நூறு வருடங்களுக்கு பல கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை பாதிப்பை உண்டாக்கக்கூடிய சட்டம் எந்த விவாதம் இல்லாம எதிர்கட்சி எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்து நடந்துச்சு. நடந்து இன்னைக்கு திடீர்னு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு இருந்து அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஒரு நடைபாதை வியாபாரி மேல போட்டிருக்கிறாங்க ஒரு கேஸு, டெல்லியில ஒரு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதே வந்து இது யாருக்கு எதிராக இருக்கும் அப்படின்ற செய்தியை வந்து உணர்த்துது. இப்ப அடிப்படையில இது எல்லாமே சிக்கலா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்கள் போராடுறாங்க. Tamil Nadu bar council, West Bengal bar council எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கங்கள், வெஸ்ட் பெங்கால் பார் கவுன்சில் எல்லாம் இன்னைக்கு கருப்பு தினமா அறிவிச்சு தமிழ்நாட்டுல ஒரு வாரம் வந்து தொடர்ந்து பாய்காட்டு, பேரணி, உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம் எல்லாம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சியும் இதுக்கு வந்து தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் உட்பட எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப சட்டத்துக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து பொதுவா ஒரு கருத்து இருக்கு, குற்றத்தை தண்டனையை கடுமையாக்குனா குற்றம் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு. உலக வரலாற்றுல எங்கேயுமே அப்படி குறையல. அது நீங்க சவுதி அரேபியா உள்ளிட்ட பல நாடுகளா இருக்கட்டும், இனி எந்த நாட்டிலையும் கூட சட்டத்தை கடுமையாக்குனா குற்றம் குறையவே இல்லை. இப்ப பிரச்சனை எங்க இருக்குன்னா, குற்றத்துக்கான மூலம் எது அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை வந்து சரி பண்ணாம நீங்க தண்டனையை மட்டும் கடுமையாக்கிட்டே போனா ஒருபோதும் சமூகம் வந்து அதை அதை இந்த தண்டனைக்கேற்ப வந்து மாத்திக்கிறது அப்படின்ற தன்மை இதுவரை ஹிஸ்டரியில கிடையாது.
சரி, இல்ல ஒரு சின்ன குறுக்கீடு. இங்க பாருங்க, இப்ப பொதுவாவே சட்டங்களை பற்றி உங்களுக்கு இருக்க கருத்து வேற, மக்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வந்து வேற. நீங்க வந்து அந்த ஆங்கிலேயர் காலத்து சட்டங்கள் அப்படின்னு குறிப்பிடும் போது மக்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நீதிமன்றத்துக்கு போனாலே வழக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மக்களுக்கு இருக்கு. அதனால போனாலே வழக்கு முடியாது, ஏதாவது கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு கூட மக்கள் போயிடுறாங்க. இப்ப அப்படியானால் சட்டத்தில் ஏதோ ஒரு மாற்றம் தேவை அப்படிங்கிறது மக்கள் மனசுல இருக்கும்போது நீங்க ஏன் வந்து அதற்கு சரியான ஒரு முன்னெடுப்பை வந்து செய்யல? இப்ப amitsha தரப்பிலிருந்து அவங்க ஏதோ பண்ணிருக்காங்க, நீங்க சட்ட வல்லுநர்கள் உங்களுடைய தரப்பெல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல விரைவா வந்து நீதி வழங்கணும் அப்படின்றத பொறுத்தவரை வந்து அதுல நீதித்துறையோட சேர்ந்து தொடர்புடைய ஒரு பிரச்சனை அது. நீதித்துறைக்கு அரசு வந்து என்ன கட்டமைப்புகளை உருவாக்குது, அதோட இணைஞ்ச விஷயமா எல்லாம் இருக்குது. காவல்துறை ஒரு பக்கம் புலனாய்வை கரெக்டா முடிச்சு சீக்கிரம் ஃபைல் பண்ணி விட்னஸை கூட்டு வர்றதுல இருந்து எல்லாம் வந்து நடத்தணும். இப்படி காவல்துறை, அதுக்கப்புறம் வழக்கறிஞர்கள், நீதித்துறை, அரசு எல்லாம் சேர்ந்து பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு சிஸ்டமா வந்து அது இருக்குது. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குதுன்றது உண்மைதான். ஆனால் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு சரியான ஒரு குழு அமைத்து அந்த குழு வந்து பரிந்துரை பண்ணி இந்த பெண்டன்சி கேஸ் எல்லாம் சீக்கிரம் முடிக்கிறதுக்கு என்ன வழிவகை பண்றது அப்படின்றது ஏற்கனவே வந்து அது லோக் அதாலத் அப்படின்லாம் சில சிஸ்டங்கள் வச்சு காம்ப்ரமைஸ்ல வந்து மேக்சிமம் வந்து முடிக்கிறது. இந்த இழப்பீட்டு வழக்குகள், செக் மோசடி வழக்கு, இதை பூரா பெரும்பாலும் அதிலே வந்து முடிக்கிறது அப்படின்ற முறை ஏற்கனவே ஒரு முயற்சி அதில் நடக்குது. இப்ப டெக்னாலஜி வந்திருக்கு, இதை வச்சு எப்படி பண்ணன்றது இன்னொரு பிரச்சனை. அப்ப ஒரு அரசாங்கம் தான் இதை ஸ்டடி பண்ணணும். அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்து அந்த பரிந்துரையின் அடிப்படையில மக்களுக்கு விரைவா நீதி வழங்குறதுக்கு நாங்க இதை செய்யறோம் அப்படின்னா அந்த கமிட்டிக்கு எல்லா வழக்கறிஞர்களும் நாங்க சொல்லுவோம், வழக்கறிஞர் சங்கங்கள்ல இருந்து சொல்லுவோம், பார் கவுன்சில இருந்து சொல்லுவோம், எல்லாம் வந்து கேட்டு வந்து அதை பண்ணலாம். அது ஒரு சரியான ஒரு முறையா வந்து இருக்கும். அந்த பிரச்சனை இருக்குன்றது யதார்த்தத்துல இருக்குன்றது உண்மைதான். அது சரி, அதை அட்ரஸ் பண்றதுக்கான சரியான முறை என்பதுதான் பிரச்சனை. இப்ப இந்த புதிய சட்டம் இன்னும் மக்கள் நீதி வாங்குவதற்கு இன்னும் காலதாமதமாகும். பல வருடங்கள் இதை தாண்டி இது இப்ப அலையிறதை விட பல வருடங்கள் நீதிமன்றத்துக்கு அலையிறது அப்படின்ற நிலையை வந்து உருவாக்கும். ஏன்னா நீங்க ஐபிசி சட்டம், இப்ப அரசியல் சட்டத்துல வந்து ஒரு சட்டம் வந்து அமலில் இருக்கும்போது அந்த குற்றம் இழைத்தால் அந்த சட்டப்படிதான் அவருக்கு வந்து தண்டனை வந்து வழங்க முடியும். புதிய சட்டங்களின்படி வழங்க முடியாது. இப்ப நேத்து வரையும் ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா அதுக்கு வழக்கு பதிவு செஞ்சிருந்தா பழைய சட்டம் ஐபிசியில தான் அதுக்கு வழக்கு போட முடியும். இப்ப இன்னைக்கு நடக்கிற குற்றங்களுக்கு இன்னைக்கு வந்து வழக்கு போடுவாங்க. இப்ப இந்த ரெண்டு வழக்கும் நீதிமன்றத்துக்கு வந்து போகும். ஏற்கனவே ஒரு 15-20 வருஷமா தேங்கிய வழக்குகள் அப்பீல் வரை சுப்ரீம் கோர்ட் வரை பெண்டிங் இருக்கு. அது பழைய ஐபிசி சட்டம், பழைய சிஆர்பிசி, பழைய எவிடன்ஸ் ஆக்ட்ல அது வந்து போகும். இப்ப புதிய சட்டம் வந்து இன்னைக்கு போடுறதுல புது சட்டத்துல இனி சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்னா அது புதிய சட்டங்களின் கீழ் வந்து புது ஐபிசி, புது சிஆர்பிசி, புது எவிடன்ஸ் ஆக்ட்ல நீதிமன்றத்துல வந்து வழக்கு நடக்கும். அப்போ ஒரு நீதிபதி பழைய சட்டத்தையே வச்சுக்கிட்டு பழைய ஆக்ட் படியும் வழக்கு நடத்தணும், புது சட்டத்தை வச்சுக்கிட்டு புது ஆக்ட் படியும் வழக்கு நடத்தணும். இதுல ஐபிசி அப்படியே மாறும். ஆனா இந்த ப்ரொசீஜர் லான்னு சொல்லுவாங்க. ஐபிசி என்பது தண்டனை, குற்றம்னா என்ன, அதுக்கான தண்டனை என்பது வரையறுக்கிற ஒரு சட்டம். அதுக்கப்புறம் இந்த தண்டனையை வந்து ஒரு குற்றம் நடந்துட்டா எப்படி இன்வெஸ்டிகேட் பண்றது, கோர்ட்ல எப்படி வந்து வழக்கு நடத்துறது, இதெல்லாம் ப்ரொசீஜர் லா. எவிடன்ஸ் ஆக்டும் சிஆர்பிசியும் ப்ரொசீஜர் லா. இந்த ப்ரொசீஜர் லா வந்து இப்போ ஒரு குழப்பம் வந்து வந்திருக்கு. இப்ப இன்னைக்கு நடக்கிற ஒரு குற்றத்துக்கு அந்த ப்ரொசீஜர் லா வந்து புது ப்ரொசீஜர் லா, புது சட்டம் அப்ளிகபிள் ஆகும். அதே சமயம் போன வாரம் நடந்த ஒரு குற்றத்துக்கு இப்ப சார்ஜ் ஷீட் போட்டா அது வந்து எந்த ப்ரொசீஜர் லால வரும் அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து இருக்கும். ஏன்னா குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தங்கள் அடிப்படை உரிமை என்ற அடிப்படையில வந்து பழைய சட்டம் அந்த தேதியில அமலா இருந்த போது இந்த சட்டம் தான் இருந்துச்சு, அதுலதான் நடத்தணும்னு அவங்க கேட்பாங்க. ஆனா அரசு வந்து புதுசா நடத்தணும்னு சொல்லுவாங்க. இந்த conflict high court supreme court வரை போகும். போய் வந்து இந்த வழக்குகள் முடிவடைவதற்கு இன்னும் மிக நீண்ட காலமாகும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இப்ப கொண்டு வந்த புதிய சட்டம் வந்து பெண்டன்சியை குறைக்காது, கூட்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம்.
சரி சரி சார், அதாவது இந்த வழக்குகளை நடத்துவதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், கால தாமதம் அப்படின்ற நடைமுறை பிரச்சனைகளை எல்லாம் நீங்க வந்து சொல்றீங்க. இதை தாண்டி பாத்தீங்கன்னா நீங்க குறிப்பிட்டது போல இது ஒருவேளை amitsha தலைமையிலான குழு வந்து இந்த மாற்றங்களை செய்தது என்றால் அதற்கு ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்கும் அப்படின்ற சந்தேகம் வந்து எழுந்திருக்கிறது. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த தேச விரோதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு அதன் அடிப்படையில் பல வழக்குகளை வந்து போடுறாங்க. இதுவும் வந்து இந்த இடத்துல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. என்ன மாதிரியான புதிய ஆபத்துகள் இப்ப அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுப்பவர்கள் மேல் என்ன மாதிரியான வழக்குகள் எல்லாம் பாயும் அப்படின்ற கேள்விதான் இதுல முக்கியமா எழுது. இப்ப ஏன்னா பேர் சமஸ்கிருதத்துல இருக்கு, திடீர்னு பாத்தீங்கன்னா மன் கி பாத்ல பிரதமர் சமஸ்கிருதத்துல பேசுறாரு, என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த modi 3.0ல என்ன மாதிரி ஆபத்துகள் எதிர்ப்பாளர்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க.
அதாவது இந்த மூன்று சட்டங்கள்லையும் இதற்கான மூலம் வந்து அரசியல் சட்டம். அரசியல் சட்டத்துல ஆர்டிகல் 19, 20, 21, 22 ஒரு போராடுவதற்கான உரிமை, கருத்துரிமை, பேச்சுரிமைலாம் ஆர்டிகல் 19. ஆர்டிகல் 20 வந்து ஒருத்தரை வந்து அவருக்கு எதிராக சாட்சியாக நிறுத்த கட்டாயப்படுத்தக்கூடாது. ரைட் டு பி சைலண்ட் வந்து ஒரு விசாரணையில் கூட ஃபண்டமெண்டல் ரைட்டு. 21ல ஃபேர் இன்வெஸ்டிகேஷன், ஃபேர் ட்ரையல் அப்படின்றது ஃபண்டமெண்டல் ரைட்டு. 22 வந்து எதேச்சதிகார கைதுக்கு எதிரான ஒரு தனி மனிதனின் உரிமை. இந்த நாலு தான் கிரிமினல் சட்டத்துக்கான அடிப்படை. இந்த நான்கையும் மீறி ஒரு சட்டம் கொண்டு வந்தா, சில ப்ரொவிஷன்ஸ் கொண்டு வந்தா அது செல்லாது அப்படின்றதான் அரசியல் சட்டப்படியான பார்வை. இப்போ உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குற்றவியல் நடைமுறை வந்து நம்மளும் பின்பற்றோம். அதுல வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர், அக்யூஸ்டுன்றவர் வந்து நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று அறிவிக்கப்படும் வரை அவர் இன்னசென்ட் அப்படின்னு தான் கருதப்படணும் அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, ஒருவர் மீது வழக்கு போட்டா அரசு தான் அந்த வழக்கை வந்து நிரூபிக்கணும். குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து நிரூபிக்க வேண்டியது இல்லை. அதுல சந்தேகத்தை உருவாக்குனா போதும். 1000 குற்றவாளி தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்ற கான்செப்ட் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குற்றவியல் சட்ட முறைமை. அது கிரிமினல் ஜூரிஸ்புடன்ஸ். இப்ப இதை வந்து தலைகீழ அவங்க வந்து திருப்புறாங்க. திருப்பி ஒரு கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்ன்றத, வெல்ஃபேர் ஸ்டேட்ன்றத, மக்கள் நல அரசுன்றத போலீஸ் ஸ்டேட்டா வந்து மாத்துறாங்க. காவல்துறைக்கு இந்த சட்டத்தோட மூன்று சட்டத்தோட முக்கியமான நோக்கமே காவல்துறைக்கு மேலும் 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 அதிகாரம், நீதித்துறை அதிகாரத்தை குறைக்கிறது, மக்களுடைய உரிமையை குறைக்கிறது, டிஃபென்ஸ் குற்றம் சாட்டப்பட்டவரோட உரிமையை குறைக்கிறது அப்படின்றதா இந்த சட்டத்தோட சாரம். அப்ப மக்கள் எல்லாமே சந்தேகத்துக்குரியவர்கள், போராடுபவர்கள் எல்லாமே கண்காணிப்புக்குரியவர்கள், அவர்களை ஒடுக்குவது அப்படின்றத இந்த சட்டத்தோட பிரதான நோக்கமா வந்து இருக்குது. மற்றபடி இது காலனி ஆட்சியை மாற்றா வந்துச்சு அப்படின்றதெல்லாம் உண்மை கிடையாது. போராடுபவர்களை ஒடுக்குவது அப்படின்றதா அதுல விஷயம். அது இன்னைக்கு முதலில் பதிஞ்ச வழக்கு இது ஏழைகளுக்கு எதிராக எப்படி இருக்கும் அப்படின்னு நாளைக்கு இஸ்லாமியர்களுக்கு, தலித்துகளுக்கு, ஆக்டிவிஸ்டுக்கெல்லாம் வர்ற போது இது வந்து தெரியும். சில உதாரணங்கள் மட்டும் நான் சொல்றேன். அதாவது ஐபிசியில இந்திய தண்டனை சட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல டெரரிஸ்ட் ஆக்ட் அப்படின்றத வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்க டெரரிஸ்ட் ஆக்ட்னா யூஏபிஏ சட்டம். யூஏபிஏ சட்டம் வந்து ஒரு கருப்பு சட்டம். இன்னைக்கு அருந்ததி ராய் மீது கூட அந்த வழக்குல அந்த யூஏபிஏல வந்து சாங்ஷன் வாங்கி இப்போ வந்து வழக்கு போட்டிருக்காங்க. 14 வருஷம் கழிச்சு. யூஏபிஏ பொறுத்தவரை மற்ற வழக்குல ஒருத்தரை கைது பண்ணா அவர் வந்து பெயில்ன்றது அவர் உரிமை, சிறைன்றது வந்து எக்ஸப்ஷன் அப்படிதான் வந்து சொல்லுவாங்க.
பெரும்பாலும் ஜாமீன்ல வந்துடலாம். ஆனா யூஏபிஏ சட்டத்துல போனா உங்களுக்கு சிறை தான், விசாரணைக்கு முன்பே சிறை. 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம் சிறையில விசாரணை கைதியாவே இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அந்த சட்டத்துல அப்படி ஒரு ப்ரொவிஷன் வச்சிருக்காங்க. 43D பெயில்ல வந்து பிரைமா ஃபேசி கேஸ் இல்லைன்னா தான் வந்து வெளியே வர முடியும்னு வச்சிருக்காங்க. இது சிறப்பா குண்டு வைக்கிறவங்க, இது மாதிரி வந்து பண்றவங்களுக்கு வைக்கக்கூடிய தேச விரோத செயல்களில் ஈடுபடுறவங்களுக்கு செய்யற ஒரு சிறப்பு சட்டம் அது. அதை ஆக்டிவிஸ்ட் மேல ஏற்கனவே தவறா பயன்படுத்துறாங்கன்ற ஒரு பிரச்சனை இருக்குது, போராடுறவங்க மேல பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு ஐபிசில வந்து அதை கொண்டு வந்திருக்கிறாங்க டெரரிஸ்ட் ஆக்ட்னு. டெரரிஸ்ட் ஆக்ட்னு எப்படி டிஃபைன் பண்றாங்கன்னா, அரசை ஒரு செயலை செய்யன்றோ செய்யக்கூடாது என்றோ நிர்பந்தப்படுத்தி பொது லாண்ட் ஆர்டருக்கு வந்து நெருக்கடியை உண்டு பண்ணா அது டெரரிஸ்ட் ஆக்ட்னு சொல்றாங்க. இப்படி பார்த்தா விவசாயிகள் போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம், ஸ்டெர்லைட் போராட்டம், கூடங்குளம் போராட்டம், எல்லா போராட்டமும் வந்து அரசை நெருக்கடி பண்ணி ஒரு சட்டம் ஒழுங்கை உருவாக்குனா இது டெரரிஸ்ட் ஆக்ட்னு வந்து கொண்டு வராங்க. இது நாளைக்கு எல்லார் மீதும் பாயும் அப்படின்றதான். இன்னொன்னு ஆர்கனைஸ்ட் கிரைம்னு கொண்டு வராங்க. ஆர்கனைஸ்ட் கிரைம்ல சின்ன சின்ன வந்து ஒரு ஒரு பத்திரப்பதிவுல ஏதாவது ஒரு ஃப்ராட் பண்ணியிருந்தா கூட அதையெல்லாம் அதுல வந்து கொண்டு வராங்க. அப்ப முழுக்க வந்து ஆர்கனைஸ்ட் கிரைம் ஆக்ட்ன்றது கர்நாடகாவில், மகாராஷ்டிராவிலாம் ஸ்பெஷல் ஆக்டா இருக்கு. இப்ப நீங்க அந்த டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கணும். ஸ்பெஷல் ஆக்ட் ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கு போடக்கூடிய ஒரு சட்டத்தை பொதுவா ஜெனரல் ஆக்ட் எப்பயுமே எல்லாரும் மேல பயன்படுத்தக்கூடிய அந்த சட்டத்துல கொண்டு வந்து நீங்க வச்சீங்கன்னா காவல்துறை எல்லை மீறி வந்து அதிகாரத்தை வந்து பயன்படுத்தும். அதைத்தான் அவங்க வந்து விரும்புறாங்க. இப்ப உதாரணத்துக்கு கூட இங்க திமுக அரசு இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் RSS சிந்தனை உள்ளவங்க இருக்கிறாங்க. இந்த 10 வருஷத்துல நிறைய ஊடுருவி விட்டாங்க. ரெண்டாவது, IPS அதிகாரிகள், IAS அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு. அப்ப அவங்க கண்ட்ரோல்ல அவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. இப்போ நான் நேற்று கூட கோயம்புத்தூர் போயிருந்தேன். அங்க வந்து ஒரு குளத்தூர்மணி அமைப்பை சேர்ந்த தோழர் ஒருத்தர் சொல்றார், திமுக அரசின் சாதனைகளை விலக்கி பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு பெர்மிஷன் கேட்கறாங்க, காவல்துறை பெர்மிஷன் தர மாட்டேங்குது. அப்ப காவல்துறை அதிகாரிகள் எப்படி இருக்கிறாங்க பாருங்க. அப்ப RSS ஊடுருவல் இங்க கடுமையா இருக்கு. அப்ப யார் மேல வேணாலும் நாளைக்கு டெரரிஸ்ட் ஆக்ட்ன்றத இன்னைக்கு ஆளுங்கட்சியில் உள்ளவர்கள் மீது கூட போட முடியும். இன்னைக்கு கெஜ்ரிவாலே மற்றவங்களே PML ஆக்ட்ல தூக்குனதுல ஐபிஎஸ்லேயே தூக்குனா நீங்க வந்து உள்ளதா இருக்குன்றதான் நிலைமை. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு எஃப்ஐஆரை பொறுத்து வந்து இப்படி உங்களை ஒரு அரெஸ்ட் பண்ணா நீங்க வெளியே வர முடியாது அப்படின்றதுதான். அரெஸ்டின் போதும் கூட முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, ஒருத்தரை கைது பண்ற போது அவர் கைதுக்கு ஒத்துழைக்கலைன்னா ரீசனபிள் ஃபோர்ஸை யூஸ் பண்ணணும், அவரை கட்டி நெருக்கி பிடிச்சு இல்லை இழுத்துட்டு வந்து கைது பண்ணலாம். இப்ப எப்படி போட்டிருக்காங்கன்னா, அரசுக்கு ஒருத்தர் ஒத்துழைக்கலைன்னா பை எனி மீன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. எந்த வகையில்னாலும் நீ அவனை வந்து நடவடிக்கை எடுக்கலாம்னா கையை உடைக்கலாம், காலை உடைக்கலாம், சுடலாம், போலீஸ் மேல கேஸ் கிடையாது அப்படின்றதான். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு, தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கோங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்ல போலீஸ் அடிச்சாங்க, தாமிரபரணியில வந்து அடிச்சாங்க, ஸ்டெர்லைட்ல கொன்னாங்க. இதுவரை எந்த நடவடிக்கையும் கிடையாது. இந்த கள்ளக்குறிச்சியில கூட வந்து போலீஸ் மேல எந்த நடவடிக்கையும் கிடையாது. அப்படிதான் போலீஸ் ஏற்கனவே அரசாங்கத்துக்கு மேல அதிகாரம் கொண்ட ஒரு ஃபோர்ஸா வந்து இருக்குது. அரசாங்கமே அவங்கள பயக்க முடியாது அப்படின்றதான். இன்னும் மேல் மேல அதிகாரம் கொடுத்தீங்கன்னா இந்த நாடு ஜனநாயக நாடா எப்படி இருக்கும்? அடுத்து செடிசன், உச்சநீதிமன்றம் தொடர்ந்து சொல்லியிருக்கு 124A sedition, காலனிய சட்டம், மன்னர்னு ஒண்ணு கிடையாது, மன்னருக்கு துரோகம், தேச துரோகம்னு ஒண்ணு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வழக்கு போடக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் தடுத்த பிறகும் கூட இத வேற செக்ஷனா வந்து கொண்டு வந்து சாவர்னிட்டி இன்டெகிரிட்டிக்கு வந்து இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிச்சா அது வந்து செடிசன் இன்னும் ஸ்ட்ரிஞ்சன் பண்ணி வந்து கொண்டு வந்துருக்காங்க. அப்ப டெரரிஸ்ட் ஆக்ட், இங்க செடிசன், இப்படி பல வகையில வந்து ஐபிசில பல மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒண்ணு, சரி நீங்க அரெஸ்ட் அப்படி பண்ணிட்டாங்கன்னா பெயிலாவது கிடைக்குமானா பெயிலையும் வந்து சிக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அரசு வழக்கறிஞர்ல கேட்காம யூஏபிஏ சட்டம் மாதிரி வெளியே வர முடியாது அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி பார்த்தா இனிமே அவ்வளவு ஈஸியா யாரும் பெயில்ல வந்து வர முடியாது. கஸ்டோடியல் டெத்து, ஏற்கனவே கஸ்டோடியல் டெத்தை வந்து போலீஸ் விசாரணையில யாராவது ஒருத்தர் இறந்துட்டா மேஜிஸ்ட்ரேட் தான் விசாரிக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் பிஎஸ்சிஎல் வழக்குல சொல்லி அது 176 சப் கிளாஸ் 1A சொல்லி சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப அதை எடுத்துட்டு ஜுடிஷியல் என்கொயரின்றதை மாத்திட்டு மேஜிஸ்ட்ரேட் என்கொயரின்னு போடுறாங்க. மேஜிஸ்ட்ரேட் என்கொயரினா தாசில்தாரா ஆர்டிஓ கலெக்டரோ விசாரிக்கிறது அப்படின்னா அவங்க போலீஸுக்கு எதிராக பண்ண மாட்டாங்க. எல்லாமே எக்ஸிக்யூட்டிவ். இப்போ ஒரு இண்டிபெண்ட் என்கொயரி அப்படின்றத மாத்தி இங்க எக்ஸிக்யூட்டிவ்க்குள்ளே வச்சுக்கிறதுன்னா அது போலீஸுக்கான அதிகாரம், ஒரு நேர்மையான விசாரணை, தண்டனை இதெல்லாம் நடப்பதற்கான எந்த வாய்ப்பும் வந்து கிடையாது. அதே போல ஒரு அக்யூஸ கஸ்டடி எடுக்கிறது, ஒரு கொலை வழக்குல வேற வழக்குன்னா 15 நாளைக்குள்ள எடுக்கணும். ஏன்னா போலீஸ் பிளான் பண்ணி வேற வேற மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்றக்கா 15 நாள்னு வச்சிருக்காங்க. இப்ப அதை 60 நாள் 90 நாள்னு வைக்கிறாங்க. எப்ப வேணாலும் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்றது வந்து போலீஸ் கையில முழு அதிகாரம் வந்து கொடுக்கறது அப்படின்றத சிஆர்பிசில ஃபுல்லா வந்து கொடுத்துறாங்க. எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்றதுல கூட ஏற்கனவே ஒரு காக்னிசிபிள் அஃபென்ஸ் அப்படின்னா காவல்துறை நேரடியாக புலன் விசாரணை செய்யக்கூடிய வழக்குகள்ல இமிடியேட்டா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும், அவ்வளவுதான். உச்ச நீதிமன்றம் 2014 லலிதா குமார் என்ற வழக்குல கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் அது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுல காக்னிசிபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுனா போலீஸுக்கு சாய்ஸே கிடையாது, நீங்க எஃப்ஐஆர் போட்டே ஆகணும் அப்படின்றதான். ஆனா இப்ப வந்து 7 வருடத்துக்கு குறைவான தண்டனை விதிக்கக்கூடிய வழக்குகள்ல வந்து 14 நாள் வரை போலீஸ் விசாரிக்கலாம் பிரிலிமினரி என்கொயரி நடத்தலாம்னா முழுக்க காவல் நிலையங்கள் எல்லாம் கட்ட பஞ்சாயத்து இடமா மாறும். வழக்கு போட மாட்டாங்க, ரெண்டு பார்ட்டியும் கூப்பிட்டு பேசுவாங்க, காசு வாங்குவாங்க. இப்போ போலீஸ் கட்ட பஞ்சாயத்துக்கு பெரிய அளவுல இது வந்து வழிவகுக்குது. சாதாரண மக்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியா வந்து இது வந்து மாறுது அப்படின்றதான். அதே போல இந்திய சாட்சிய சட்டத்திலே நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அரசுக்கு எதிரான வழக்குகளை எல்லாம் முன்னாடி அரசு தான் நிரூபிக்கணும். இப்ப யார் மேல வழக்கு போடுறாங்களோ அவங்க தான் நிரூபிக்கணும்னு மாத்தி வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு போலீஸ் ஸ்டேட் அப்படின்றதுக்கான ஒரு எல்லா விதமான வாய்ப்பையும் இந்த சட்டங்கள் வந்து வழங்குது. ஏற்கனவே யுஏபிஏ கொண்டு வரும்போது பல கட்சிகள் எதுக்கல, திருத்தம் கொண்டு வரும்போது எதுக்கல. பிஎம்எல்ஏ ஆக்டும் அதே தான். ஆனா இன்னைக்கு அந்த வழக்குகள்ல பெரிய கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு செந்தில் பாலாஜி பிஎம்எல்ஏ உள்ள கிடக்காரு, கெஜ்ரிவால் உள்ள கிடக்காரு, ஹேமந்த் சோரன் இருக்காரு. இனி அடுத்த வரும் காலங்கள்லயும் காங்கிரஸ்காரங்க எல்லாரும் உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்ப ஐபிசில இப்படி கொண்டு வந்தா இனி எல்லாரும் இந்த ஐபிசில டெரரிஸ்ட் ஆக்ட்னு எல்லா கட்சிக்காரங்களும் உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது modi க்கு எதிராக வாக்களித்த பட்டியல் சமூகம், இஸ்லாமியர்கள், முற்போக்காளர்கள், அவங்களுக்கு எதிரான கட்சிகள், தமிழ்நாடு போன்ற பார்ப்பனியத்துக்கு எதிரான மாநிலங்கள், இங்கெல்லாம் தீவிரமா வந்து நடைமுறைப்படுத்துற சூழ்நிலை இருக்கு. இதுல அதனால இந்த மொத்தம் இந்த சட்டம் வந்த முறை, நோக்கம் எல்லாமே கேடானது. இது போலீஸ் ஸ்டேட்டாக இந்தியா மாறுது அப்படின்றதுதான் இந்த சட்டத்தோட சாரம்.
நிச்சயமா இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பேசி இருக்கிறோம், பார்க்கலாம். அதாவது எந்தவித விவாதத்திற்கும் உட்படுத்தாமல் இந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய எதிர்ப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. நீங்க வந்து இதுல உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது ஒரு அச்சம் தான் ஏற்படுகிறது.
ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதுல அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வரலாம். அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாம். அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு இந்த ஸ்ட்ரிஞ்சனா இருக்கிற எல்லா விஷயத்தையும் மாற்றுவதற்கான முயற்சி தமிழ்நாடு அரசு செய்யணும். அமெண்ட்மெண்ட் தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. அதனால அதை தமிழ்நாடு அரசு செய்யணும். இந்தியாவுல மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக செய்யணும். ஏன்னா இது சுப்ரீம் கோர்ட்டு கேட்கல, ஹைகோர்ட்டு கேட்கல, பார் கவுன்சில் கேட்கல, சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன்.
இந்த மாநில அரசுக்கு இதுல எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குது, எந்த அளவுக்கு திருத்தங்களை செய்ய முடியும், அதை பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அதான் மாநில அரசு இந்த சட்டங்கள்ல வந்து திருத்தங்கள் கொண்டு வர முடியும். இது வந்து இப்படி திருத்தங்கள் சட்டப்பேரவையில் நிறைவேற்றி வந்து எங்க மாநிலத்துக்கான அமெண்ட்மெண்ட்னா எங்க மாநிலத்துக்குள்ள நாங்க இப்படிதான் வந்து இந்த சட்டத்தை இப்படிதான் மாத்தி பயன்படுத்துவோம் அப்படின்னு வந்து செய்ய முடியும். அதை வந்து செய்ய
அதுக்கு ஒன்றிய அரசின் ஒப்புதல் தேவையா?
அது ஆக்சுவலா கவர்னர் ஒப்புதல் கண்டிப்பா வேணும். கவர்னர் ஒப்புதல் வேணும்.
கிடைச்ச மாதிரிதான், கிடைச்ச மாதிரிதான்.
ஆமா, கவர்னர் ஒப்புதல். நான் வந்து அது பிரசிடென்ட் ஒப்புதல் வேணுமா அப்படின்றத நான் வெரிஃபை பண்ணி வந்து சொல்றேன் நான். ஆனா ரெண்டுமே சிக்கல் தான், ரெண்டுமே சிக்கலா தான் வந்து இருக்கும்.
ஆளுநர் ஒப்புதலும் ஒன்றிய அரசின் ஒப்புதலும் இருந்தா ரெண்டுமே சிக்கலா இருக்கும். இருந்தாலும் வந்து மாநில அரசு எல்லாம் ஒரு புரோட்டஸ்டா வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணணும். பண்ணி அதுக்கு நெருக்கடி பண்ணாதான் அது வந்து சரியா வந்து வரும். இதுவரை சட்டம் அந்த பிரச்சனையை குறித்து தான் ஆய்வு பண்ணோம். இப்போ மாற்று மாநில அரசு என்ன செய்ய முடியுன்றதை இன்னும் தீவிர விவாதத்துக்கு வந்து உட்படுத்தி வந்து அதை வந்து பேசணும். பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாம் இறங்கி இதுக்குள்ள பேசினா தான் இந்த பிரச்சனை என்பது அடுத்த கட்டத்துக்கு போகும். இல்லைன்னா மக்களும் கட்சிகளும் எல்லாரும் கடுமையா பாதிக்கப்படுவாங்க. விளைவு இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
சரி, நீங்க வந்து முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதாவது ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய சட்டத்தை அப்படியே இங்க நம்ம நடைமுறைப்படுத்தணும்னு இல்ல, மாநில அரசு அதில் திருத்தங்கள் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க சொன்ன இன்னொரு விஷயம் தான், அதற்கு ஒப்புதலுக்கு ஆளுநரிடம் செல்ல வேண்டும் என்பதுதான் நமக்கே கொஞ்சம் தயக்கமாக இருக்கிறது. என்ன, அவர் ஆளுநர் வழக்கம் போல கோப்பை வந்து அப்படியே ஒதுக்கி வைத்து விடுவார். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் இது போன்ற கடுமையான சட்டங்கள் வந்து ஜனநாயகத்திற்காக போராடுபவர்களுக்கு எதிராக செயல்படும் என்றால் நம்முடைய எதிர்ப்பை தெரிவித்துதான் ஆக வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.